வணக்கம் Tamil Valasai நண்பர்களே. இன்று ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய பாம்பன் சுவாமிகள் பற்றி பார்க்கலாம். அவர் பாம்பன் ராமேஸ்வரம் பாம்பனில் பிறந்தவர். மிகப்பெரிய ஒரு முருக பக்தர் அவர். கலியுகத்தில் கந்தனை காண்பது மிகப்பெரிய பாக்கியம். அந்த பெரிய பாக்கியத்தை பெற்ற முக்கியமானவர்களுள் முதல்வர் அவர். அவர் சண்முக கவசம் எழுதியவர். இவர் முருகனுடைய ஆணைப்படியே ஒவ்வொரு செயல்களையும் செய்து கொண்டு வந்தவர். அதாவது நீ இங்கிருந்து சென்னைக்கு போ, என்னை காண அந்த இன்னொரு ஊர் பேர் சொல்லி மதுரைக்கு போ அப்படின்னு சொல்லும்போது முருகனுடைய ஆணைப்படியே அங்கெல்லாம் சென்றவர். அதற்கு முன்பே இவரை அங்க வர சொல்லிவிட்டு அந்த இடத்தில் என்னுடைய பக்தன் வருவான், நீ அவனுக்கு இதெல்லாம் செய்யணும். அங்க ஒரு பக்தரை, முருக பக்தரை அவருக்கு தங்க வேண்டிய இடத்திலிருந்து உணவுல இருந்து எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சிருப்பாரு முருகன். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய முருகனுடைய பக்தரா இருந்திருக்காரு. இவர் ஒரு சமயம் சென்னையில் இருந்த பொழுது அவர் கால் மேல ஒரு குதிரை வண்டி ஏறிடுச்சு. அதனால கால் முறிவு ஏற்பட்டது. அதை சரி செய்வதற்காக அவரை அரசு மருத்துவமனையில சேர்த்தாங்க. அப்போ அங்கு சண்முக கவசம் பாடப்பட்டது. அதற்கு முன்னாடியே அவர் எழுதியதுதான், பாம்பன் சுவாமிகள் எழுதியதுதான் சண்முக கவசம். சண்முக கவசத்தை தொடர்ந்து பாடும்போது அந்த வேல் அவருடைய காலோட காயங்களை சரி பண்ணியதாம். அவ்வளவு பெருமை மிக்கது அந்த சண்முக கவசம். அந்த சண்முக கவசத்தோட இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அது உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18 இல்லையா. இந்த ரெண்டையும் சேர்க்கும் போது 30 எழுத்துக்கள் வருது இல்லையா. இந்த 30 எழுத்துக்களையும் முதன்மையாக கொண்டு, அதாவது ஆல தொடங்கி ஆவணாவில தொடங்கி ஈல தொடங்கி அந்த மாதிரி இந்த 30 எழுத்துக்களையும் முதல் எழுத்தா வச்சு தொடங்கி இந்த பாடல் பாடப்பட்டிருக்கோம். இது ரொம்ப சிறப்புக்கு உரியது. உங்களுக்கு ஒரு டவுட் வரும், இப்ப மெய்யெழுத்தை எப்படி முதல்ல வச்சு பாட முடியும், பாட முடியாது இல்லையா அப்படின்னு கேட்டா, ஏன்னா மெய் மொழிக்கு முதலில் வராது என்பது இலக்கண விதி இல்லையா. அப்படி வராதுன்னும் போது இந்த இளமையில் அப்படின்னா ல வருது இல்லையா, அதை ஈ முன்னாடி சேர்த்து அப்படி சொல்லுவோம். ஏன்னா அது மொழிக்கு முதல்ல வராதுன்னு. இப்ப லா பிரிக்கும் போது இல்லு குட்டல் ஆ அப்படின்னு வருது இல்லையா, அப்படி அந்த மாதிரி. இப்ப ரஞ்சித மொழி தேவானே அப்படின்னு ஒரு அந்த பாடல் ஆரம்பிச்சுக்காரு. ரா ரா இரு குட்டல் ஆ, அப்ப இரு முதல்ல வருது இல்லையா. அப்படி இந்த உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் வச்சு 30 பாடல்கள் பாடியிருக்காரு. அதுதான் சண்முக கவசம். இது ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ரொம்ப எல்லாராலும் விரும்பி பாடப்படக்கூடியதாகவும் இருக்குது. அதையும் சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா அவர்களுடைய குரலில் அந்த பாடலை கேட்கும்போது மனம் வந்து அப்படியே லயிச்சு போகிற அளவுக்கு அருமையான பாடல். நீங்களும் கேட்டு பயன்பெறணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது குமாரஸ்தவம் அவர் எழுதியது. குமாரஸ்தவம் வந்து 44 வரிகளில், அதாவது 44 பெயர்களால் சுட்டியிருப்பார். அதுக்கு என்ன சிறப்புன்னா, முருகனுடைய 1000 நாமங்களை உள்ளடக்கி அந்த 44 பெயர்களையும் அவர் கொண்டு வந்திருப்பார் அந்த பாடல்ல. அதுவும் ஒரு மிக சிறப்புடைய ஒரு பாடல். அது வந்து எந்த ஒரு காரியத்தை முதல்ல ஆரம்பிக்கிறதுக்கும் முன்னாடி குமாரஸ்தவத்தை படிச்சுட்டு அப்புறம் ஆரம்பிக்கணும் அப்படின்றது பாம்பன் சுவாமிகளோட கருத்து. அடுத்தது வந்து பகை கடிதல். இந்த பகை கடிதல் படிக்கும்போது பிரிந்து இருக்கக்கூடியவங்க ஒன்று சேருவாங்க அப்படின்னா ஒரு பெரிய நம்பிக்கைக்குரிய ஒரு பாடல். அடுத்தது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்காக அது என்ன இவர் பாம்பன் சுவாமிகள் எழுதிய பாடல்கள்ல அப்படின்னு பார்க்கும்போது வேர்குழவி வேற்கை அப்படின்றது. குழந்தை இல்லாதவங்க தொடர்ந்து அதை பாடிட்டு வரும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஒரு இது. இதெல்லாம் இது பாம்பன் சுவாமிகளால் எழுதப்பட்ட பாடல்கள். இவருடைய சமாதி வந்து திருவான்மியூர்ல மயூரபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பீச்சுக்கு பக்கத்துல இருக்க இடத்துல இவருடைய சமாதி இருக்கு. இது நல்ல இயற்கை எழில் சூழ்ந்த அமைதியான ஒரு இடம். எந்த ஒரு நம்பிக்கையோடும் அங்க நீங்க போய் நீங்க வேண்டுனீங்கன்னா அது நிறைவேற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தலமாக அது இருக்கு. நீங்க யார் ஒருத்தரை நீங்க அங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ அவரை அங்க போய் தரிசிச்சிங்கன்னா நீங்க வேண்டியதெல்லாம் நடக்கும். முருகனுடைய அருள் முன்னிற்கும். தமிழால் நாமும் நம்மால் தமிழும் வாழட்டும். நன்றி.